இந்த வீட்டை பத்தி ஊர்ல எல்லாரும் ஒரு விஷயம் சொல்வாங்க, உள்ள போனவன் திரும்பி வரவே மாட்டான். அந்த இரவு நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைந்தேன். கதவு என் பின்னாடி தானா கிரீச்சுன்னு மூடுச்சு. உள்ள முழுக்க இருட்டு, ஒரு வித்தியாசமான நாற்றம், மூச்சு விடவே கஷ்டம். மொபைல் டார்ச் ஆன் பண்ணினேன். சுவர்ல சின்ன சின்ன குழந்தை கைரேகைகள். அவையெல்லாம் ஒரே டைரக்ஷன்ல உள்ள நடந்து போன மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு ஸ்டெப் முன்னாடி வைத்தேன். அப்போ என் பின்னாடி டக் டக் யாரோ நடக்கிற சத்தம். நான் திரும்பி பார்த்தேன். யாரும் இல்ல. திரும்பி முன்னாடி பார்த்த உடனே சுவர்ல ரத்தமா எழுதப்பட்டிருந்தது, "நீதானா கடைசி?" என் ஹார்ட் வேகமா அடிக்க ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல என் மொபைல் கேமரா தானா ஓபன் ஆச்சு. ஸ்கிரீன்ல ஒரு வீடியோ ப்ளே ஆகுது. அதுல நான் இதே வீட்டுக்குள்ள உள்ள போற காட்சி. ஆனா அந்த வீடியோவோட டைம் 3 நாட்களுக்கு முன்னாடி. அப்படின்னா நான் இப்போதான் வந்தேனா, இல்ல ஏற்கனவே இங்க சிக்கிட்டேனா? டோர் சத்தமா டக்குன்னு முழுசா மூடிச்சு. நான் ஓடி போய் கதவை திறக்க ட்ரை பண்ணினேன். அது அசையவே இல்ல. அப்போ என் மொபைல் லைட் ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிச்சது. அந்த லைட்ல நான் முன்னாடி இருந்த சுவரை பார்த்தேன். அங்க முன்னாடி இருந்த குழந்தை கைரேகைகள் இப்போ என் கண்ணு முன்னாடியே நகர ஆரம்பிச்சது. அது நடக்கல. சுவர்ல நடந்து போன மாதிரி அந்த கைரேகைகள் ஒரு ரூம்க்கு என்னை இழுத்து போனது. நான் பயத்தோட உள்ள போனேன். உள்ள ஒரு பழைய கண்ணாடி. அந்த கண்ணாடிக்குள்ள நான் இல்ல. ஒரு சின்ன குழந்தை என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த குழந்தை மெதுவா சொன்னது, "அக்கா, நீதான் எங்களை உள்ள விட்ட." என் கை நடுங்கிச்சு. மொபைல் ஸ்கிரீன்ல நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நியூ வீடியோ ஃபவுண்ட். ப்ளே பண்ணினேன். அந்த வீடியோல நான் தான் இந்த வீட்டின் கதவை ஒரு குழந்தைக்காக திறக்கிறேன். அந்த குழந்தை இதே குழந்தை. எண்ட் ட்விஸ்ட், அந்த வீடியோ முடியும் முன்னாடியே அந்த குழந்தை குரல் சொன்னது, "இப்போ நீ எங்க கூட தங்கணும்." மொபைல் ஸ்கிரீன்ல அந்த வீடியோ ப்ளே ஆகிட்டு இருந்தது. அதுல நான் தான் இந்த வீட்டோட கதவை மெதுவா திறக்கிறேன். என் முன்னாடி ஒரு சின்ன குழந்தை. அது தலைய குனிச்சு நின்னு இருந்துச்சு. அந்த வீடியோல நான் சொல்றேன், "பயப்படாத, உள்ள வா." வீடியோ பாஸ் ஆகிடுச்சு. அந்த சேம் டைலாக்க என் பின்னாடியே யாரோ மெதுவா ரிப்பீட் பண்ணினாங்க.
உள்ள வா." என் மூச்சு நின்ன மாதிரி ஆயிடுச்சு. நான் திரும்பி பார்த்தேன். அங்க அதே குழந்தை. ஆனா இப்போ அதோட கால் தரைய தொடவே இல்ல. அந்த குழந்தை என்ன நோக்கி மெல்ல வந்துச்சு. அதோட ஷேடோ சுவர்ல என் ஷேடோ மாதிரியே இருந்துச்சு. அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னது, "அக்கா, நீதான் ஃபர்ஸ்ட், இப்போ லாஸ்ட் நீதான்." அப்போ திடீர்னு என் மொபைல்ல ஒரு கால் வந்துச்சு. காலர் ஐடியில பேர் பார்த்தேன். அது என் ஓன் நேம். கால் பேசினேன். அந்த சைடுல என் குரலே பேசிச்சு, "நீ திரும்பி பார்க்காத." End twist. அந்த வாய்ஸ் சொன்ன உடனே என் பின்னாடி ஒரு குளிர் காத்து, மூச்சு விடுற சத்தம். ஃபோனில் அந்த வாய்ஸ் சொன்னது, "நீ திரும்பி பார்க்காத." ஆனா என் பின்னாடி யாரோ மூச்சு விடுற சத்தம். அது மெதுவா இல்ல, என் காதுக்கு பக்கத்துல. என் கை நகை நடுங்கிக்கிட்டு இருந்தது. அந்த குழந்தை குரல் மீண்டும் வந்துச்சு, "அக்கா, நீ பார்க்கலனா நாங்க போக மாட்டோம்." மொபைல் லைட் திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. இருட்டுல சுவர்ல யாரோ சிரிக்கிற ஷேடோ. அது மெதுவா என்ன நோக்கி நகர்ந்தது. லைட் ஆன் ஆனதும் நான் இருந்த இடத்துல நான் இல்ல. அந்த இடத்துல ஒரு குழந்தை நின்னு இருந்துச்சு. அந்த குழந்தை முகம் என் முகம மாதிரியே. அந்த சேம் மோமெண்ட்ல என் மொபைல்ல கேமரா ஆட்டோ ரெக்கார்ட் ஆனது. அந்த வீடியோல நான் இல்ல, அந்த குழந்தை தான் நான்னு சொல்லுது, "இங்கிருந்து வெளியே போக ஒரே வழி இருக்கு." End twist. அந்த வாய்ஸ் சொன்னது, "நீ உன்னையே இங்க விட்டுடணும்." அந்த வாய்ஸ் சொன்னது, "நீ உன்னையே இங்க விட்டுடணும்." என் கை நடுங்கிச்சு. சுற்றி பார்த்தேன். இந்த வீடு இப்ப புதுசா இல்ல, நான் முதல் முறை வந்த மாதிரி தான் இருந்துச்சு. சுவர்ல இருந்த குழந்தை கைரேகைகள் இப்போ என் கை சைஸ்ல இருந்துச்சு. என் மொபைல்ல கேமரா ஸ்டில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. அந்த ஸ்கிரீன்ல நான் இல்ல, அந்த குழந்தை தான் நான்னு வாழுது. அந்த குழந்தை மெதுவா சொன்னது, "அக்கா, நீதான் இப்போ வீட்டோட ஒரு பகுதி." அப்போ கதவு கிட்ட ஒரு புதிய ஷேடோ, ஒரு பொண்ணு மொபைல் டார்ச் பிடிச்சு உள்ள வர்ற மாதிரி. நான் கத்த ட்ரை பண்ணினேன், ஆனா சத்தமே வரல. அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னது, "இவதான் அடுத்த நீ."
Final end twist. Camera angle change ஆகுது. அந்த புது பொண்ணு ஃபேஸ் அதே என் ஃபேஸ். ஆனா பயம் இல்ல. ஃபைனல் கொஸ்டின்: இந்த வீடு ஆவி இருக்கிற இடமா, இல்ல மனுஷங்க தானா இந்த வீட்டை ஆவியா மாத்திக்கிறாங்க? The end.